கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலன். எத்தனை பேர் இன்றைக்கு சந்தோஷமா இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் துக்கமா இருப்பீர்கள் என்றால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாக மாற்றுவார். Praise the Lord. பக்கத்துல ஆளை பார்த்து சந்தோஷமா இருக்கிறீங்களா? How are you? Praise the Lord. சிரிச்ச முகமா தெரியுதா எல்லாரும்? Praise the Lord. Praise the Lord. அஹ், வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதை வாசிக்கலாம்.
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்,
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்,
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன்,
இதோ இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா?
இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே
நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
Praise the Lord. இன்றைக்கு தலைப்பு புதிய வழிகள் உனக்காக திறக்கப்படும். பக்கத்தால பார்த்து சொல்லுங்க, புதிய வழியை கர்த்தர் திறப்பார். Praise the Lord. கர்த்தர் உனக்கு புதிய வழியை திறக்க வேண்டும் என்றால், கர்த்தர் உனக்கு புதிய காரியத்தை செய்ய வேண்டும் என்றால், வேதம் முன்பாக சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, முந்தினவைகளை நீ நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை நீ சிந்திக்க வேண்டாம்.
நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
என் வாழ்க்கையிலே இவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏன்? எதற்காக இந்த பிரச்சனை வந்தது? எதற்காக இந்த போராட்டம் வந்தது? ஏன் இந்த பாடுகள்? எதற்காக இந்த பாடுகள்? ஏன் இந்த உபத்திரவம் என்று கடந்ததை நினைத்து நீ கலங்காதே. Praise the Lord. கடந்ததை நினைத்து நீ கலங்காதே. முந்தினவைகளை நீ நினைக்காத. பக்கத்தால பார்த்து சொல்லுங்க, நடந்து முடிந்த கதையை நினைக்காத. நடந்து முடிந்த கதையை நினைக்கிறதுனால உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. Praise the Lord. Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை சொல்லுகிறது, முந்தினவைகளை நீ என்ன பண்ணாத, நினைக்காத. பூர்வமானவைகளை நீ என்ன பண்ணாத, சிந்திக்காத. நடந்ததையே நீ நினைச்சு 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 பாக்குறதுனால உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. Praise the Lord. கவலைப்படுகிறதுனால் பைபிள்ல வசனம் சொல்லுகிறது, மத்தேயு ஆறாம் அதிகாரத்துல, கவலைப்படுகிறதுனால் ஒன்றையும் நீ கூட்ட முடியாது, ஒன்றையும் நீ குறைக்க முடியாது. Praise the Lord. கவலைப்படுறதுனால ஒரு அடி நீ உயரமாக போறது கிடையாது. கவலைப்படுறதுனால ஒரு அடி நீ என்ன ஆக போறது இல்ல, குள்ளமாக போறது இல்ல. Praise the Lord.
ஒன்றையும் என்ன பண்ண முடியாது, உன்னால கூட்டவும் முடியாது, ஒன்றையும் உன்னால குறைக்கவும் முடியாது. அதான் வேதம் சொல்லுகிறது, முந்தினவைகளை நீ நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை நீ சிந்திக்க வேண்டாம். அந்த சொல்றாரு, அதெல்லாம் நினைக்காத, அதெல்லாம் மறந்துரு, அதையெல்லாம் நீ நினைக்காத மறந்துட்டினா நான் உன் வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வேன். Praise the Lord. பக்கத்துல அதை பார்த்து சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வாரு, உங்க குடும்பத்துல புதிய காரியத்தை செய்வாரு, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்வாரு. கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. Praise the Lord. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன்.
இப்பொழுதே அது தோன்றும்.
ஆண்டவர் சொல்றார், அது இப்பொழுதே உன் வாழ்க்கையில தோன்றும். பக்கத்தால பார்த்து சொல்லுங்க, இப்பொழுதே அது நடக்க ஆரம்பிக்கிறது. Praise the Lord. இப்பொழுதே அது தோன்றும்.
நீங்கள் அதை அறியீர்களா?
நீங்கள் அதை அறியீர்களா?
நான் வனாந்திரத்திலே
நான் வனாந்தரத்திலே வழியை உண்டாக்குகிற தேவன்.
வழியையும்.
Praise the Lord. வனாந்தரம் என்றால் ஒன்றுமில்லாத ஒரு இடம். வனாந்தரம் என்றால் ஒன்றுமே இல்லை. வனாந்தரம் என்றால் ஒரு பாலைவனம். வனாந்தரம் என்றால் அங்கே ஆள் நடமாட்டம் இருக்காது. வனாந்தரம் எங்கு பார்த்தாலும் பாதைகளே இருக்காது. நீங்க எல்லாம் சினிமால பார்த்திருப்பீங்களா, பழைய படத்துல பார்த்திருப்பீங்களா, பாலைவனத்துல அப்படியே நடந்து போயிட்டே இருப்பாங்க. அஹ் பழைய காரியம் எல்லாம் திரும்பி நினைவுக்கு வருதா? Praise the Lord. பாலைவனத்துல என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? வனாந்தரத்துல நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஒரு வழியா என்ன பண்ணாது, அவங்களுக்கு கிடைக்காது. Praise the Lord. ஆனால் கர்த்தர் சொல்றார், அந்த வனாந்தரத்துலதான் நான் உனக்கு ஒரு வழியை வச்சிருக்கிறேன். Praise the Lord. அந்த வனாந்தரத்திலே நான் உனக்காக ஒரு வழியை வைத்திருக்கிறேன். நான் அந்த வனாந்தரத்திலே புதிய வழிகளை கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிறார். Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. வேதம் சொல்லுகிற, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். Praise the Lord.